பர்தா உலகத்தின் அதிரடி ஆஃபர். அழகான டிசைன்களில் ஆயிரக்கணக்கான புர்கா வகைகள். ஃபீடிங் புர்கா, செல்ஃப் டிசைன் புர்காக்கள் நீங்கள் விரும்பும் மாடல்களில் தைத்து தரப்படும். புர்கா ரூ 599 முதல், வண்ண வண்ண ஹிஜாப் ரூ 37 முதல். வாட்ஸ்அப் மூலம் விரும்பிய மாடலை தேர்வு செய்யலாம். அனைத்தும் ஹோல்சேல் விலைக்கே.
கர்நாடகா காங்கிரஸ் எங்க சங்கி நண்பர்களை வந்து கதற கதற அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி திருமண பக்கமெல்லாம் அடிச்சாங்கன்னா பாவம் எங்க சங்கி நண்பர்கள் என்னதான் பண்ணுவாங்க? அங்க பாஜகவுடைய ஆட்சியில கஷ்டப்பட்டு ஹிஜாப் தடை அப்படின்னு ஒரு தடையை கொண்டு வந்தாங்க. இப்போ காங்கிரஸ் என்ன பண்ணாங்க, அந்த தடையெல்லாம் உடை, நம்ம முஸ்லீம் பெண்களே உங்களுக்கு விரும்பின ட்ரெஸ்ஸை நீங்கள் போடுங்கம்மா அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி கர்நாடகாவில் பாஜகவோட ஆட்சியில் திப்பு சுல்தானுக்கும் கர்நாடகாவுக்கோ அல்லது திப்பு சுல்தானுக்கும் இந்தியாவுக்கோ எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. திப்பு சுல்தானோட அடையாளங்கள் எல்லாம் அழிக்கக்கூடிய வேலைகளை செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, கர்நாடகாவுடைய முக்கியமான ஏர்போர்ட்டுக்கு திப்பு சுல்தானோட பேரை வச்சுட்டு இருக்காங்க. அப்போ இப்படி கர்நாடகா காங்கிரஸ் எங்க சங்கி நண்பர்களை கதற கதற அடிச்சா அப்புறம் அவங்க எங்க தான் போவாங்க ப்ரோ? கர்நாடகா பொறுத்த வரைக்கும் அங்க பாஜக ஆட்சி செஞ்ச வரைக்கும் அவங்க உத்தரப்பிரதேசத்துக்கு டஃப் கொடுத்துருந்தாங்க. உத்தரப்பிரதேச பாஜக மட்டும்தான் மத வெறுப்போடு ஆட்சி செய்வாங்களா, நாங்க பண்ணி காட்டுறோம்யா அப்படின்னு சொல்லி கர்நாடகா பாஜக அந்த அளவுக்கு ஒரு ஆட்சி ஒன்று செஞ்சுட்டு இருந்தாங்க. சாப்பிடக்கூடிய உணவுல, உடுத்தக்கூடிய உடையில, வழிபாடு விஷயத்துல இவ்வளோ ஏன் அங்கே கர்நாடகாவில் ஒரு பஸ் ஸ்டாண்டு, அந்த பஸ் ஸ்டாண்டோட ஷேப் வந்து கோபுரம் ஷேப்பில் இருக்குது. அது எப்படி ஒரு மசூதி மாதிரி பஸ் ஸ்டாண்ட் இருக்கலாம், இடியா அந்த பஸ் ஸ்டாண்டை அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு மத வெறுப்பு மண்டிலே வச்சுட்டு தான் ஒரு ஆட்சி செஞ்சாங்க. அப்போ அந்த ஆட்சியில் வந்து ஹிஜாப் தடை அப்படின்னு ஒரு தடையை கொண்டு வந்ததால பல ஆயிரக்கணக்கான பெண்கள் அவங்களோட கல்வியை இழந்து பரீட்சை கூட எழுத முடியாத அளவுக்கு வெளியில துரத்தப்பட்டாங்க. இதுல ஒரு உச்சபட்ச கொடுமை என்ன அப்படின்னா, அது ஒரு ஸ்கூல்ல நடந்த பிரச்சனை, ஒரு ஸ்கூலோட ஹெச்எம்முக்கும் அங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நடந்த பிரச்சனை. இதை பாஜக மாநிலத்தோட பிரச்சனையா மாத்துறாங்க. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்கூல் காலேஜுகளிலுமே ஹிஜாபை போட்டு வரக்கூடாது, ஹிஜாபு தடை அப்படின்னு சொல்லி ஒரு தடையை கொண்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க அந்த தடையை உடைச்சு தூக்கி போட்டிருக்கிறாங்க. இந்த கர்நாடகா பாஜக வந்து அவங்க எப்படி சங்கித்தனமான திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்களோ அந்த சங்கி திட்டங்கள்லாம் தூக்கி இப்போ சாக்கடையில தூக்கி போட்டிருக்கிறாங்க. தூக்கி போட்டுட்டு அந்த ஹிஜாபு தடை அவங்க போட்டாங்களே அந்த தடையை நாங்கள் நீக்கிறோம். இனி முஸ்லீம் பெண்கள் நீங்க விரும்பிய உடையை நீங்க அணியலாம், விரும்பிய உடையோட நீங்க எங்க வேணாலும் பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு அற்புதமான உத்தரவு போட்டிருக்கிறாங்க. கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையா அவர் வந்து நேற்று ஒரு இடத்துல பேசும்போது இந்த விஷயத்தை அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஹிஜாபு தடை இனி கிடையாது, பெண்கள் ஹிஜாப் அணிஞ்சு எங்க வேண்டுமானாலும் செல்லலாம், தடை உத்தரவை பாஜக கொண்டு வந்த தடை உத்தரவை நான் திரும்ப பெறுகிறேன், அது திரும்ப பெறுவதற்காக உத்தரவிட்டுள்ளேன், நீங்கள் எப்படி உடை உடுத்துகிறீர்கள், என்ன சாப்பிடுகிறீர்கள் என்பது உங்களுடைய விருப்பம், நான் உங்களை ஏன் தடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மைசூர்ல நடந்த ஒரு மீட்டிங்ல பேசியிருக்கிறாரு. அதுல கூடுதலா சித்தராமையா என்ன பதிவு செய்யறாருன்னா, நீங்க என்ன உடை வேண்டுமானாலும் அணியுங்கள், என்ன வேண்டுமானாலும் சாப்பிடுங்கள், நான் விரும்பியதை நான் சாப்பிடுவேன், நீங்கள் விரும்பியதை நீங்கள் சாப்பிடுங்கள், நான் வேஷ்டி அணிகிறேன், அவர் பேண்ட் அணிகிறார், உங்களுக்கு விருப்பமான ஆடையை நீங்கள் அணியுங்கள், அது உங்களது உரிமை அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா அந்த உடை சம்பந்தமான சுதந்திரத்தை பேசி அங்க கல்வியை இழந்து அங்க நின்றுந்தாங்களே அந்த மாணவிகள், ஆயிரக்கணக்கான மாணவிகள், அவங்க எல்லாருக்குமே அவங்களோட உரிமையை இன்னைக்கு மீட்டு கொடுத்துருக்கிறாரு. இதுல இன்னொரு ஹைலைட் என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ அந்த ஹிஜாபு சம்பந்தமான கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்ல இருந்துச்சு. சமீபத்தில் கூட அது சம்பந்தமான தீர்ப்பு வரும்போது ரெண்டு நீதிபதிகள் ஆளாளுக்கு வேற வேற கருத்துடைய தீர்ப்புகள் சொன்னாங்க. நீதிபதி ஹேமந்த் குப்தா என்ன சொன்னார்னா, ஹிஜாப் தடை வந்து அந்த பாஜக அரசு போட்டாங்களா, அந்த மாநில அரசு, அந்த தடை வந்து செல்லும், ஒரு மாநில அரசு தான் யூனிஃபார்மை முடிவு பண்ணணும், அதனால அது செல்லும், மாநில அரசுக்கு தான் அந்த உரிமை அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு. இன்னொரு நீதிபதி சுஷாந்த் துலியா, அவரு வந்து என்ன தீர்ப்பு கொடுத்தாருன்னா, அந்த தடை வந்து செல்லாது, ஏன்னா ஒருத்தர் உடை அணிகிறதுங்கிறது அரசியல் சாசனம் அவருக்கு கொடுக்கப்பட்ட உரிமை, அப்போ ஒரு உடையை காட்டி ஒரு மாணவியோட கல்வியை தடுக்கிறதுங்கிறது அது ரொம்ப மோசமான காரியம், அதனால அப்படிலாம் தடுக்கக்கூடாது, அந்த ஹிஜாப் தடைன்னு போட்டாங்களா அந்த தடையை நான் நீக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஆளாளுக்கு ஒரு கருத்து. ஒருத்தவங்க என்ன சொல்றாங்க, மாநில அரசோட முடிவுன்னு சொல்றாங்க, இன்னொருத்தவங்க ஹிஜாபு போட்டே தாராளமா வரலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க. அப்ப இப்போ என்ன இருக்கு, மாநில அரசே ஹிஜாபு போட்டு வரலான்னு சொல்லிருச்சு. அதனால இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, அந்த ஹிஜாப் உள்ள மாணவிகளுக்கு அவங்களுக்கான முழு உரிமை இப்ப கிடைச்சிருக்குது அப்படிங்கறதான் இந்த சித்தராமையோட அறிவிப்பு மூலியமா நமக்கு தெரிய வருது. அதனாலதான் பாருங்க, சித்தராமையா இப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்தோன்னே, ஹிஜாபு உரிமை உங்களுக்கு இருக்கு, நீங்க ஹிஜாபோட வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த அறிவிப்பு கேட்டோன்னே நம்ம சங்கி நண்பர்களுக்கு பேக் பத்தி எரியுது. சம்பவம் இதோட முடியல, இதுக்கடுத்து தான் இன்னொரு சூப்பர் சம்பவம். அதாவது கர்நாடகா சட்டமன்றத்தில் வந்து இப்போ வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஏர்போர்ட் எல்லாத்துக்குமே வந்து பேர் மாற்றம் கொண்டு வரலாம். அந்த பேர் எப்படி இருக்கணும்னா, நம்ம மாநிலத்துக்காக யார் யாரெல்லாம் தியாகம் செஞ்சாங்களோ அவங்களுடைய பேரை வந்து ஏர்போர்ட்டுக்கு பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க. இதுக்காக இந்த தீர்மானம் கொண்டு வந்து இந்த தீர்மானத்தை ஒன்றிய அரசுக்கு அனுப்பி அவங்கள்ட்ட வந்து பர்மிஷன் வாங்குறதுக்காக ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. இதுல ஹைலைட் என்னன்னா, அந்த தீர்மானத்துல ஒவ்வொரு ஏர்போர்ட்டுக்கு ஒரு பேர் வைக்கலாம் அப்படின்னும் போது மைசூர் ஏர்போர்ட்டுக்கு மைசூர் சிங்கமா இருக்கக்கூடிய திப்பு சுல்தானோட பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் எம்எல்ஏ பிரசாந்த் அப்பையா அவர் வந்து இந்த கருத்து சொல்றாரு. மைசூர் ஏர்போர்ட்டுக்கு திப்பு சுல்தானோட பேரை வைக்கணும் அப்படிங்கிறாரு. இப்படி காங்கிரஸ் ஒரு அறிவிப்பு சொன்னோன்னே பாஜகவை சேர்ந்த எம்எல்ஏக்களுக்கு ஒரே அது எரிச்சல், ஐயோ திப்பு சுல்தான பேரை எப்படி எல்லாம் வைக்கலாம் நீங்க, அதெல்லாம் ஒத்துக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி கையா முய்யான்னு சொல்லி அந்த இடத்துல கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அங்க இருந்த இன்னொரு காங்கிரஸ் எம்எல்ஏ, அவர் பேர் வந்து மகாதேவப்பா, அவர் என்ன சொல்றாருன்னா, ஏன் நீங்க திப்பு சுல்தான் பேரை வைக்க வேணான்றீங்க, ஏன் அவருக்கு இந்த மண்ணுக்கு எந்த தொடர்பு இல்லையா, அவர் இந்த மண்ணில் பிறந்தவர், இந்த மண்ணுக்காக பல தியாகங்கள் செஞ்சிருக்கிறாரு, ஆங்கிலேயனை எதிர்த்து அவ்வளோ துணிவோட போராடினாரு, இங்க வந்து இந்துவும் முஸ்லீமும் ஒன்னா இருக்கிறதுக்கு ஒரு கோவில் பக்கத்துல ஒரு மசூதி இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத வகையில ரொம்ப சிறப்பா ஒரு மத நல்லிணக்கத்தோட நல்ல முறையில் ஆட்சி செஞ்சாரு, விவசாயிகளுக்கான உரிமை கொடுத்தாரு, உழுபவனுக்கே நிலம் சொந்தம் அப்படின்னு சொல்லி விவசாயிகளுக்கான உரிமையை கொடுத்தாரு, தேவதாசி முறை, பெண்களை நாசப்படுத்தி இந்த தேவதாசி முறையை ஒழிச்சு காட்டினாரு, கோவில்களுக்கு மானியம் கொடுத்தாரு. இப்பேற்பட்ட சிறப்பான ஒரு ஆட்சி செஞ்ச மனுஷன், இந்த மண்ணோட ஒரு ஆட்சியாளன். அப்ப அவரோட பேரை வச்சா உங்களுக்கு ஏன் எரியுது அப்படின்னு சொல்லி ஆதாரங்களோட மகாதேவப்பா அவர் ஒரு பக்கம் பாஜக எம்எல்ஏக்களை சம்பவம் பண்ணாரு. இதுல இன்னொரு ஒரு கூடுதல் சம்பவம், அதாவது ஒவ்வொரு ஏர்போர்ட்டுக்கும் ஒருத்தர் பேர் வைக்கணும்னு சொன்னாங்கல்ல, அப்போ அதுல வந்து ஒரு ஏர்போர்ட்டுக்கு வந்து கிட்டூர் ராணி, அதாவது கர்நாடகா வந்து முதல் பல சமஸ்தானங்களா இருந்துச்சுல, அந்த சமஸ்தானத்தை ஆண்ட ஒரு ராணி கிட்டூர் ராணி சன்னம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தவங்க, அவங்களுடைய பேரை வந்து இந்த ஏர்போர்ட்டுக்கு வைக்கணும்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஏர்போர்ட்டை காங்கிரஸ் அதையுமே முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இதுவும் சங்கிகளுக்கு கொஞ்சம் எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கும். காரணம் என்னன்னா, அந்த கிட்டூர் ராணி சன்னம்மா இருக்காங்களே, அவங்க வந்து திப்பு சுல்தானை ரொம்ப புகழ்ந்து பேசின ஒரு ராணி. அவங்க திப்பு சுல்தான் ஒரு சுயமரியாதைக்கான போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி திப்பு சுல்தானுடைய ஆட்சியை அந்த அளவுக்கு புகழ்ந்து பேசின ஒரு ராணி அவங்க. அப்போ டோட்டலி பாருங்க, காங்கிரஸ் கொண்டு வரக்கூடிய அந்த பெயர்கள், அந்த திட்டங்கள் எல்லாமே ஒரு மத நல்லிணக்கம் சார்ந்த ஒரு திட்டங்களா கொண்டு வரதால தான் சங்கி நண்பர்கள் அந்த திட்டத்தில் பார்த்து ரொம்ப சங்கடம் அடைஞ்சிருக்கிறாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணும். பாஜக என்ன செய்யறாங்கன்னா, அந்தமான் ஏர்போர்ட்டுக்கு சாவர்கருடைய பேர் வைக்கிறாங்க. இன்னைக்கு அந்த ஏர்போர்ட்டோட பேரு வீர சாவர்கர் ஏர்போர்ட் சொல்லி அந்த ஏர்போர்ட் வைக்கிறாங்க. ஏன்னா அந்தமான் ஜெயிலில் அவர் இருந்தாருன்னு சொல்லி. ஏன் அந்தமான் ஜெயிலில் சாவர்கர் மட்டுமா இருந்தாரு? எத்தனையோ பேர் அந்த ஜெயிலில் சுதந்திரத்துக்காக அந்த ஜெயிலில் கஷ்டப்பட்டாங்க, பல பேர் அந்த ஜெயிலில் உயிரை விட்டுருக்காங்க. ஆனா இவங்க அந்த ஜெயிலுக்கு வைக்கிற பேரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த சாவர்கருடைய பேரை வைக்கிறாங்க. அவர் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரு, மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து ஆங்கிலேயங்கிட்ட மாசம் 60 ரூபா பென்ஷன் வாங்கினாரு. அவருடைய பேரை ஏர்போர்ட்டுக்கு, அங்க உள்ள ஏர்போர்ட்டுக்கு வச்சிருவாங்களாம். ஆனா அந்த மைசூர் மண்ணோட அடையாளம் திப்பு சுல்தான். அந்த திப்பு சுல்தானோட பேரை அங்க மைசூர் ஏர்போர்ட்டுக்கு வைக்கும் போது அதை பார்த்து இவங்களுக்கு வயித்தெரிச்சல் அடையுமா. இவங்க தொடர்ந்து அந்த திப்பு சுல்தான் பத்தி இப்படிதான் பாட புத்தகங்கள் இருந்து திப்பு சுல்தான் அடையாளங்கள் நீக்கிறது. ஏன் இப்போ ஒரு நாடாளுமன்றத்தில் ஒரு சம்பவம் ஆச்சுல, அந்த நாடாளுமன்றம் உள்ள பூந்து அங்க கலர் புகைகள் கலர் குண்டுகள் வீசினாங்க தெரியுமா? அந்த அவங்க உள்ள போறதுக்கான பாஸ் கொடுத்து விட்டார்ல பாஜக எம்பி பிரதாப் சிம்ஹா. இந்த பிரதாப் சிம்ஹா கர்நாடகாவை சேர்ந்தவர். அவரு ஒரு தடவை இதே மாதிரி தான் செஞ்சாப்புல. காங்கிரஸ் சித்தராமையா வந்து ஒரு திப்பு ஜெயந்தி நிகழ்ச்சிக்கு போய் கலந்துட்டு வந்துட்டாரு, திப்பு சுல்தானோட நிகழ்ச்சிக்கு போய் கலந்துட்டு வந்துட்டாரு. கலந்துட்டு வந்ததால இந்த பாஜக பிரதாப் சிம்ஹா என்ன சொன்னாருன்னா, சித்தராமையா வந்து ஜிஹாதிகளோட தொடர்பு வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவ்வளோ வன்மத்தோட பேசின ஒரு நபர். அதனாலதான் காங்கிரஸோடைய ஆட்சியில வந்து திப்பு ஜெயந்தின்னு சொல்லி ஒரு விழாவே கொண்டாந்தாங்க. அந்த திப்பு சுல்தானோட பிறந்தநாள திப்பு ஜெயந்தின்னு சொல்லி கோலாகலமா அரசு சார்பில் கொண்டாடினாங்க. ஆனா பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் திப்பு ஜெயந்தி ரத்து செய்யறோம் அப்படின்னு சொல்லி ரத்து செஞ்சவங்க அவங்க. இப்போ திரும்பவும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததால அதை திரும்ப அவங்க மீட்டெடுப்பாங்க, கண்டிப்பா மீட்டெடுப்பாங்க. அப்ப இதுல இருந்து நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம் இருக்கு. நம்ம எந்த ஆட்சியாளரை நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதுல நமக்கு பெரிய பாடம். நம்ம யாரை தேர்ந்தெடுக்கணும், மக்களுக்கான ஆட்சி செய்யறவங்களை தேர்ந்தெடுக்கணுமா இல்ல மதவெறி ஆட்சி செய்யறவங்களை தேர்ந்தெடுக்கணுமான்னு சொல்லி மக்களுக்கு பெரிய பாடம். ஏன்னா யாருக்கு ஓட்டு போடுறன்ற சரியான புரிதல் இல்லாம ஓட்டு ஜாதி பாட்டு ஓட்டு போட்டு மதம் பார்த்து ஓட்டு போட்டு சொல்லி பல கூறுகளா ஓட்டு பிரியறதால தான் இன்னைக்கு மக்களுக்கான ஆட்சியாளர்களை தவற விட்டுட்டு மதவெறி பிடிச்சவங்க கையில நாடு போய் சிக்கிட்டு கிடக்குது. அதனால நம்ம யாருக்கு ஓட்டு போட்டா நாடு எந்த அழகுல இருக்கும்? ஒரு ஹிஜாப்னு சொல்லி ஒரு சாதாரண விஷயத்தை தடை போட்டு பல பெண்களோட கல்வியை பறிச்ச ஆட்சி எப்படி இருக்கு? இன்னைக்கு அந்த உரிமையை அந்த பிள்ளைகளுக்கு அந்த உரிமையை கொடுத்து அவங்களோட கல்வியை திருப்பி கொடுத்த அந்த ஆட்சி எப்படி இருக்கு அப்படின்ற புரிதல் ஓட்டு போடக்கூடிய மக்களுக்கு இதுல ஒரு மிகப்பெரிய பாடம் இருக்கு. அதே மாதிரி காங்கிரஸுக்குமே சரி, காங்கிரஸ் அவங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும் பொறுப்பு யார் கையில கொடுக்கணும் அப்படிங்கிறது காங்கிரஸுக்குமே இதுல பெரிய ஒரு பாடம் இருக்குது. ஏன்னா மத்திய பிரதேசத்துல கமல்நாத் ஒரு சாஃப்ட் சங்கியா நான் செயல்படுறேன் அப்படின்னு செயல்பட்டதால தான் இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸோடைய வாய்ப்பை கொண்டு போய் சவப்பட்டியில தூக்கி வச்சிட்டாரு. ஆனா சித்தராமையாவும் டி.கே. சிவகுமாரும் கர்நாடகாவில் அடையாளமே தெரியாம இருந்த இடத்துல இன்னைக்கு அந்த காங்கிரஸ் அவங்களுடைய ஒரு கொள்கை பிடிப்போட இருக்கிறாங்க. அந்த கொள்கை பிடிப்போட இருக்கிறதால ஆட்சியை மீட்டெடுத்து இன்னைக்கு ஒரு இந்தியாவுக்கே முன்மாதிரியா தரமான சம்பவங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால காங்கிரஸ் செய்ய வேண்டியது என்னன்னா, இந்தியா முழுக்க அவங்களுடைய கட்சியோட பொறுப்பை டி.கே. சிவகுமார், சித்தராமையா மாதிரி கொள்கை பிடிப்பு உள்ளவங்க கையில கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு மக்களுக்கான ஆட்சியை செஞ்சு மதவெறியை ஓட விடுவாங்க அப்படின்றதுல இங்க மாற்று கருத்தே இல்லை.
பேட்டை பராக்.